ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் கேட்டுட்டு இருந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான பேட்ச் பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நியூ சிலபஸ் நமக்கு மாறிடுச்சு. அப்டேட் பண்ணப்பட்ட நியூ சிலபஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்பீங்க, சிறப்பு தமிழ் படிச்சிருப்பீங்க, ஓல்டு புக்கை படிச்சிருப்பீங்க, அது இதுன்னு எக்கச்சக்கமாக படிச்சிருப்பீங்க. ஸோ கொஞ்சம் வருத்தங்களும் இருக்கும், இவ்வளோ படிச்சு இப்போ எல்லாமே மாற்றிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஸோ கவலைப்பட வேண்டாம், போனதெல்லாம் போகட்டும், அதை அப்படியே மறந்துருங்க, சரிங்களா? ஏதாவது நம்ம நஷ்டமாயிட்டோம் அப்படின்னா அதை அப்படியே மறந்துடணும் இல்லையா? அந்த மாதிரி வந்துட்டு போனதெல்லாம் அப்படியே மறந்துருங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போகிறோம், சரிங்களா? நம்ம படிச்சது எதுவுமே வீணாக போகாது. சொல்ல போனால் வந்துட்டு அதெல்லாமே நமக்கு இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்க தான் போகுது. ஏன்னா அதெல்லாம் தான் நமக்கு வந்து நீங்கள் டக்குன்னு குயிக்காக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இப்போ அந்த நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போகிறோம். சூப்பராக வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம், சரிங்களா? ரைட், இப்போ நமக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதில் எப்படி ஜாயின் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிளான் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு முதல்ல இந்த பிளானுடைய ஒரு எய்மே என்னன்னா வந்துட்டு உங்களை தெளிவாக கைட் பண்ணி கொண்டு போகணும், உங்களை எந்த இடத்துலையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சிம்பிளிஃபைடாக உங்களை வந்து கம்ப்ளீட் பண்ண வைக்கணும், ஒவ்வொரு டெஸ்ட்டையும் இலகுவாக உங்களை எழுத வைக்கணும் அப்படிங்கிறதான் அந்த எய்மே. அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணியிருப்போம். அதே மாதிரி இந்த அப்டேட் பண்ணப்பட்ட நியூ சிலபஸ் இருக்கு இல்லையா, நியூ சிலபஸ் நியூ சிலபஸ் அப்படின்னா டோட்டலாக எல்லாமே நியூவாக வரல. நமக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் சில விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதானே வழியே டோட்டலாக நியூ இல்லை. அதனால ஆல்ரெடி ப படிச்சவங்க ஒரு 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 இதோட கான்ஃபிடண்டோட இருங்க, எல்லாம் படிச்சது தான். அப் அதை இப்போ இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நியூ அப்டேட் பண்ணி இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இப்போ இதில் முதல்ல என்ன நியூவாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம சிம்பிளாக ஒரு டைம் பார்த்துடலாம். என்ன மாற்றிருக்காங்கன்னா, இலக்கண தலைப்புகள் இருக்கு இல்லையா, இலக்கண தலைப்புகளை வேற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இலக்கிய முறைநடையில் சில சில தலைப்புகள் மட்டும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அண்ட் இலக்கணத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப நிறையவே இருக்குது. அப்போ அதுக்கான நம்ம ஃபுல் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத கொடுக்கணும். அண்ட் நமக்கு ஆப்டிடியூட்ல பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங்கான அதிகமான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜிஎஸ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு சிலதுக்கு இம்பார்ட்டன்ட் குறைச்சிருக்காங்க. சயின்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. அப்போ நம்ம அதை லாஸ்ட் ப்ரியாரிட்டியாக வச்சுக்கணும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா economics, unit eight and polity இதுக்கெல்லாம் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சிருக்கனால அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இதுதான் நம்ம ஓவராலாக பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுதான் இந்த ஷெடியூல்லையும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சிலர் வந்து வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டாகவே வைங்க, கம்பைல்டாக வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எழுதுற மாதிரியே வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தனால நான் போல் கூட நம்ம வந்து வச்சிருந்தோம். ஸோ அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் வந்துட்டு நான் வந்து ஒரு ஐடியா பண்ணி வச்சிருந்ததா வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது வாரத்தில் ரெண்டு டெஸ்ட், புதன்கிழமை தமிழ் டெஸ்ட்டு அண்டு ஞாயிற்றுக்கிழமை ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் டெஸ்ட், அதுதான் வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருந்தீங்க. அண்டு அப்படி இருந்தாலும் ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் இந்த பிளானை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ புதன்கிழமை நம்ம தமிழ் டெஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம், ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஜிஎஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணிடுவோம். ஸோ அது ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட இரநூறு கொஸ்டினாக கூட எழுதுங்க, சரிங்களா? ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம மார்க் என்ட்ரி லிங்க்னு அனுப்புவோம், அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வரும். ஸோ அதில் அந்த இரநூறு கொஸ்டின் தமிழ் ஜிஎஸ் ரெண்டுத்துலையும் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கிறத பொறுத்து தான் ரேங்க் லிஸ்ட் வரும், சரிங்களா? ஸோ அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் எழுதணும்னு நினைக்கிறவங்க அப்படி எழுதுங்க. இல்லை வாரத்துக்கு வந்துட்டு ரெண்டு தடவை பிரித்து எழுதணும் அப்படிங்கிறவங்க இப்படி எழுதுங்க, சரிங்களா? ஆனால் எனக்கு கேட்டால் வந்து பிரித்து எழுதுறது நல்லதுன்னு நினைப்பேன். ஏன்னா அப்போ தான் ஒரு இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். இப்போ தமிழ்னா தமிழை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி அதில் ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணும், அதில் ஒரு எய்ம் வைக்கணும் அப்படின்னு ரெண்டு நாளில் மூணு நாள் அதை முடிச்சுட்டு தள்ளிட்டு அப்புறம் ஜிஎஸ்ல ஃபுல் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது போகலாம், சரிங்களா? என்னுடைய ஒரு சஜஷன்ஸ் வந்து அந்த மாதிரி படிச்சீங்கன்னா அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பர்டனாகவும் இருக்காது. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எங்கேயும் ஸ்கிப் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்னா ஒரு தடவை ஸ்கிப் பண்ணினா அந்த வாரமே போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நெகட்டிவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் எழுதணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எழுதுங்க, தாராளமாக எழுதுங்க. அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வாரத்தோட எண்டில் தான் ரேங்க் லிஸ்ட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்படும், அதாவது மார்க் என்ட்ரி லிங்க் கொடுத்து ப்ரொவைட் பண்ணப்படும். ஸோ அப்படி தான் உங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னா வந்துட்டு இதில் வந்து ஒரு ஐம்பது ப்ளஸ் கொஸ்டின் டெஸ்ட் அப்படிங்கிறது, ஐம்பதுங்கிறது இப்போ போட்டிருக்கேன், ஆனால் அறுபது ப்ளஸ் அப்படிங்கிறதே வந்து போகும். ஸோ ஐம்பது ப்ளஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே பைலிங்குவல் தான், தமிழ் தமிழில் இருக்கும். ஜிஎஸ் மேக்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு பைலிங்குவல் தான், சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் கவலைப்பட வேணாம், உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு பைலிங்குவலாகவே வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான ஷெடியூல் லிங்க் இருக்குது. அந்த ஷெடியூலில் இப்போதைக்கு உங்களுக்கு தமிழுக்கான ஷெடியூல் மட்டும் இருக்கும். லேட்டராக உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் வெர்ஷன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். லேட்டராக உங்களுக்கு அந்த ஃபைல்லேயே உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கான ஃபைலும் வந்துடும். பேட்ச்லலாம் உங்களுக்கு எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். இங்கிலீஷ் ஷெடியூல் எல்லாமே உங்களுக்கு வந்து அனுப்பிடும், சரிங்களா? இப்போதைக்கு தமிழ் டக்குன்னு ரெடி பண்ணனால பேட்ச் அப்டேட் பண்ணுற மாதிரி ஆயிருச்சு. ஸோ இது வந்து இங்கிலீஷ் மீடியம் பைலிங்குலாவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பிடிஎஃப் டெஸ்ட்டாகவே பிடிஎஃபாகவே உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். ஸோ ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் எல்லா டெஸ்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அண்ட் வந்து நான் அந்த பிளான் வந்து எப்படி ரெண்டா பிரிச்சிருக்கேன் இல்லையா, ஃபஸ்ட்டு தமிழ் ஃபோக்கஸ். ஸோ தமிழ் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்துட்டு அங்கங்கே ஒவ்வொரு தனித்தனியாக அப்படிங்கிற மாதிரி கொடுக்காம சிலபஸ் வைஸாக கரெக்டாக ஒரு ஆர்டராக கவர் பண்ணுற மாதிரி. ஸோ உங்களுக்கு இலக்கணம் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு பகுதி வந்து கவர் ஆகும். அண்ட் இலக்கியத்துல இருந்து உங்களுக்கு கவர் ஆகும். லாஸ்ட் தலைப்பை உங்களுக்கு இலக்கியமும் உரைநடையும் பிரிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் கவர் ஆகும். ஏன்னா வெறும் இலக்கணம் மட்டும் படிச்சுட்டு இருந்தா நமக்கு வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிரும் இல்லையா, அதனால அப்படியே உங்களுக்கு இருக்கும். அண்ட் இலக்கண தலைப்பு பார்க்கும்போது இங்கே நிறைய தலைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே குட்டி குட்டி தலைப்பு தான். நீங்கள் ஒரு அரை நாள் இருந்தாலே முக்கால் நாள் இருந்தாலே ஈஸியாக நீங்கள் அதை கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கு இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் மொத்தம் இருபது அதிகாரம் இருக்குது. அதில் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உங்களுக்கு அஞ்சு அஞ்சு அதிகாரமாக வந்து கவர் ஆகும். அதுக்கு அடுத்தது அரை இலக்கியம், அதுக்கப்புறம் உரைநடை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணிட்டு பேரலாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடலாம், சரிங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இப்போ வெயிட்டேஜ் அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு unit eight and unit nine, polity, economics, I N M, history இதுதான் உங்களுக்கு ஆர்டர், சரிங்களா? இதில் உங்களுக்கு யூனிட் எயிட் அண்ட் நைனும் யூனிட் சாரி யூனிட் எயிட் அப்படிங்கிறது இப்போ இல்லை, இப்போ தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது தான் இருக்குது. தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், ஏன்னா யூனிட் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால யூனிட் எயிட் அண்ட் நைனுங்கிறதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க. தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், சரிங்களா? தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலேருந்து நமக்கு இருபது கொஸ்டின் அண்ட் வந்து நமக்கு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் எக்கனாமிக்ஸ்ல இருந்து நமக்கு இருபது கொஸ்டின், ரெண்டுமே நாற்பது கொஸ்டின் ஆயிடுச்சு. அண்ட் பாலிட்டில இருந்து பதினஞ்சு கொஸ்டின். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் எங்கிருந்து வருது, இந்த சப்ஜெக்ட்ஸ்ல இருந்து மட்டும் வருது. ஸோ இதை தான் நம்ம ஸ்டார்டிங்ல வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபோக்கஸ் பண்ணி கவர் பண்றோம். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம், அதுக்கப்புறம் ஜாகிரபி சயின்ஸ், இதுதான் நம்ம கவர் பண்ற அந்த ஒரு ஆர்டர். ஸோ சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ற மாதிரி இருக்காது. ஏன்னா டோட்டலாகவே உங்களுக்கு வந்துட்டு எத்தனை இருக்கு, டோட்டலாகவே உங்களுக்கு வந்துட்டு அஞ்சு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. அதில் ஒரு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறனால உங்களுக்கு சயின்ஸ் எப்படி கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் எயித்து நைன்த்து டென்த் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு எப்பயுமே கொஸ்டின் கேட்பாங்க. அதில் புக் பேக்கு, பாக்ஸ், அந்த ஹைலைட்டட் பாயிண்ட் இதை மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா பழைய இதுலேயே வந்து பத்து கொஸ்டின் பன்னெண்டு கொஸ்டின் கேட்குறப்பயே பாதி கொஸ்டின் அப்படி தான் கேட்பாங்க. ஸோ அதனால வந்துட்டு இப்போ அஞ்சு கொஸ்டின் கேட்குறப்பையும் ஒரு மூணு கொஸ்டின் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி படிச்சு வச்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கிற ஒன்று ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு ஃப்ளூக்கில் கூட விழுந்துரும், சரிங்களா? ஸோ அதனால அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்ஸ்க்குமே நமக்கு இதில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான இம்பார்ட்டனும் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுங்கிறத மென்ஷன் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்லேயே தற்போதைய சமூக பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க. சயின்ஸ்லேயே அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தினுடைய அண்மைகால கண்டுபிடிப்புகள், அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன், ஜாகிரபி இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன படிக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது படிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலிருந்து ஜூலை எக்ஸாமு அது வரைக்குமானதும் நம்ம வந்து படிக்கணும், சரிங்களா? ஸோ ஜனவரிக்கு மேலங்கிறது இதுக்கு மேலே தான் நம்ம வந்து இதுக்கு மேலே தான் மந்தே வரும். ஸோ அதனால உங்களுக்கு அது லாஸ்ட்டில் இந்த டெஸ்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டெஸ்ட் உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான டெஸ்ட் அந்த லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து இருக்கும். பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம குரூப் டிஏ மெயின்ஸ்க்கெல்லாமே வந்து பேட்சஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லையுமே லாஸ்ட்டில் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. பாலிட்டிக்கு, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பைலிங்குலாக ப்ராப்பராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாமே இந்த டெஸ்ட் பேட்ச் போகுது இல்லையா, இந்த ஷெடியூலில் மேலே எங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அதில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறனால இது ஒரு தனி குரூப்பில் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஃபைல் மெட்டீரியலாக, ஒவ்வொரு சப்ஜெக்டாக, ஒவ்வொரு ஃபைல் மெட்டீரியலாக உங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா அனுப்பி ஒவ்வொரு அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது தனியாக ஒரு குரூப்பில் உங்களுக்கு ஃபாலோ ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? நீங்கள் அப்படி சைட்லேயே நீங்கள் வந்து ஒரு பேரலாக படிச்சுக்கிட்டே வந்துடலாம். ரொம்ப அதிகமாக இருக்காது. நம்ம மினிமைஸ்டாக நம்ம வந்து கரெக்டாக நமக்கு என்ன வேணுமோ அது மட்டும் நம்ம தொகுத்து கொடுத்துருவோம். சைடில் இமேஜோட தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கான டெஸ்ட் உங்களுக்கு சைடில் உங்களுக்கு வந்து போகும். இதில் இருக்கிற சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாலிசி நோட்ஸு, ஸ்கீம்ஸு இந்த மாதிரிலாம் நமக்கு அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதெல்லாம் தனியாக மீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பிரித்து வச்சிருக்கோம். அது எல்லாமே நமக்கு அந்த அந்த சிலபஸ் மாதிரி தான் இப்போ இங்கேயே வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாமே நமக்கு இங்கே யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியாது. முதல்ல ஆவரேஜாக ஒரு ஏழு எட்டு கொஸ்டின், ஏழு கொஸ்டின், எட்டு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ அது பத்து கொஸ்டினாகவும் போகலாம், இல்லை ஏழு கொஸ்டினாகவும் நிற்கலாம். ஸோ இருந்தாலும் நம்மளுடைய ஒரு சைட் பை சைடாக இந்த தலைப்புகள் கவர் பண்ணிட்டே வர்றது பெட்டர், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி நமக்கு தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒவ்வொரு சிலபஸ் தலைப்புலையும் அந்த சிலபஸ் துறை தலைப்பாடர்கள் நம்ம வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம். பட் இருந்தாலும் இங்கே ஒரு செக்மேட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்து வருது. என்னன்னா நம்ம இந்த மாதிரி சிலபஸ் வைஸ் கவர் பண்ணும்போது ஒரு தொண்ணூறு கொஸ்டின் தான் எடுக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு டு எட்டு கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா சிலபஸ் புக்கிலுடைய இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்குல்ல, அந்த கண்டென்ட் தெரிஞ்சாதான் அதை அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு டு எட்டு கொஸ்டின் வருது. ஆனால் எல்லா கொஸ்டினும் அப்படி வரல, ஒரு அஞ்சு கொஸ்டின் ஏழு கொஸ்டின் வரைக்கும் அந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதனால என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அதை சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு ஒரு கேள்வி டைப் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேள்வி டைப்புக்கு எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுத்து அந்த கண்டென்ட்ல மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரியும் அதில் ஒரு ஆப்ஷன் வேற மாதிரி இருக்கிறத வந்து நம்ம க அதில் வேற மாதிரி இருக்கிறத சூஸ் பண்ணணும். அதுக்கு நமக்கு அந்த ஆப்ஷன் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ மூணு ஆப்ஷன் அறநூல்களில் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் வந்து ஏதோ சம்மந்தமே இல்லாத சிற்றிலக்கியத்தில் இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ எட்டு தொகையில் இருக்க மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டு பத்து பாட்டுலேருந்து ஒரு ஆப்ஷன் வச்சாங்கன்னா உங்களுக்கு எட்டு தொகை பத்து பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பாரதியார் பாட்டு, பாரதியார் தாசனுடைய பாடலில் இருக்கக்கூடிய நூல் அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை இது மாதிரி ஏதாவது சம்திங் எது வேணா உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்து கேட்கலாம். அதுக்கு நமக்கு ஃபுல்லாக நம்ம டீப்பாக தெரியணும் இல்லை, பட் ஒரு சில ஏரியாக்கள் நம்ம கொஞ்சம் புக்கில் வந்து படிச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் அதுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறது லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு எப்படி கவர் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஃபுல் புக் எடுத்து வச்சு படிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதில் உங்களுக்கு எதெல்லாம் கொஷின், எந்த மாதிரி டைப்பில் கொஷின் கேட்குறாங்க, எதை மட்டும் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த நூல் நூலாசிரியர் படித்தா போதுமா, அந்த மாதிரி எதெல்லாம் படிக்கணுமோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணி கொடுப்போம். ஸோ அதை மட்டும் நீங்கள் படித்து எழுதிக்கலாம். என்னடா ஒரே டெஸ்ட்டு ஒரே டெஸ்ட்டில் எல்லாமே டோட்டல் சிக்ஸ்த்து படிக்கணுமா செவன்த்து படிக்கணுமான்னு பயப்பட வேணாம். நம்ம நோட் பண்ணி கொடுக்கறது மட்டும் படிச்சிங்கன்னா போதும். அது படிக்கிறதுக்கு ஒரு நாள் ஒன்றரை நாளுங்கிறதே ஒரு நாள் ஒன்றரை நாளுங்கிறதே மோர் தென் எனஃப் அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அதுவும் மிஸ் ஆகாத மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வரைக்கும் நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதை தாண்டி இந்த ஷெடியூல் இல்லாமல் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பெட்டராக இருக்கும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் குரூப் அப்படிங்கிறது அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி அதையும் கொஞ்சம் படிக்க வச்சு கொண்டு வந்துரும். சரிங்களா? ஏன்னா இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியும். இதுக்கப்புறம் மாடல் கொஸ்டின் நம்பர் மேபி நமக்கு வந்து விடலாம். இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்துட்டு இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி நடக்கலாம். அப்போ ஏதாவது இது கொஞ்சம் படித்தா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அது உங்களுக்கு இந்த சில இந்த ஷெடியூல் எல்லாமே சைட்லேயே உங்களுக்கு அதை ஆட் ஆன் பண்ணியும் உங்களுக்கு வந்து கொடுத்துரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஓவரால் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் அதே மாதிரி இந்த இதில் வந்துட்டு என்ன கொஞ்சம் இது பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங்கான இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. பத்து கொஷின்ஸ் வந்து அதுலேருந்து கேட்க போகிறாங்க. ஸோ அப்போ அதுக்கான டெஸ்ட்டும் வந்து இதில் கொஞ்சம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டெஸ்ட் மாதிரி வந்து இதில் இன்க்ரீஸ் பண்ணியும் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ சும்மா வந்துட்டு ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எல்லாத்தையும் கலந்து கொடுத்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு சில ஷெடியூல் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி நம்ம இல்லை. ஏன்னா ஒரு கிளாரிட்டியாக கவர் பண்ண முடியாது. எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி தெளிவாக போனால் தான் நமக்கு வந்து ஒரு தெளிவாக கவர் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் நம்ம ஜிஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் போகிற மாதிரி, ஏன்னா ஒரு சிலபஸ் வைஸாக சப்ஜெக்ட் வைஸாக போகும்போது ஒரு தெளிவாக அதை கவர் பண்ண ஃபீல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்னா ஒரு படித்த ஃபீல் அப்படிங்கிறதே இருக்காது. சரிங்களா? அதனால ப்ராப்பராக ஒரு ஆர்டராக இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் நம்பி க ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ எல்லாமே ஓவராலாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் எல்லோ கலரில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது வந்து ஒரு வீக்கே ஒரு வீக்கே மென்ஷன் பண்ணோம். ஸோ இதுக்கு நடுவில் ரெண்டு அந்த எல்லோ கலருக்கு நடுவில் இருந்துச்சுன்னா அது ஒரு வீக் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாலு வாரத்துக்கு ஒருக்கா, நாலு வாரம் முடிஞ்சோடனே அதுக்கு நாலு வாரத்துக்கு ஒருக்கா அந்த நாலு வாரத்துக்கான ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இது ஒவ்வொரு நாலு வாரத்துக்கும் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். சரிங்களா? ஏன்னா ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ரைட். ஸோ ஓவராலாக எல்லாமே சொல்லிட்டேன். ப்ராப்பராக பார்த்து பார்த்து ஷெடியூல் ரெடி பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஷெடியூலுக்கான லிங்க் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஷெடியூல் கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களுக்கு அப்டேட் ஆகும். இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும், பைலிங்குலாவும் இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லாமே சொல்லிட்டேன். ரைட். இந்த டெஸ்ட் எல்லாமே ஓஎம்ஆர் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸில் நம்ம வந்து பண்ணிக்கிற மாதிரி தான், பிடிஎஃபாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பேமெண்ட் லிங்க் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த பேட்ச்க்கான ஃபீஸு. ஸோ அந்த பேமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த இந்த நம்பர் இருக்கு இல்லையா, அகாடமி தான் நம்மளுடைய academy number nine zero eight zero one eight zero six one three. இந்த நம்பருக்கு டெலிகிராமில் மட்டும் அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? டக்குன்னு பேமெண்ட் பண்ண உடனே டக்குன்னு போயிடுச்சுன்னா பயப்பட வேணாம். உங்களுடைய மெயிலுக்கு ஒரு ரிசிப்ட் ஒன்று வந்திருக்கும். ஸோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து அனுப்பிடுங்க. ஸோ அந்த டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேண்டாம். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேணாம், டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க. ஏன்னா அதில் தான் உங்களுக்கு லிங்க் அனுப்பி டேரெக்டாக உங்களால் ஜாயின் பண்ண முடியும். ஸோ டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்க்கு எல்லாமே ஒன்லைனர் நோட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் நம்ம தொகுத்து மெட்டீரியல் அப்படிங்கிறது கொடுத்துருவோம். நீங்கள் ஜஸ்ட் நீங்களா படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இது எல்லாமே தொகுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக உங்களால் படிச்சிட முடியும். ஸோ அதுக்கான ஒர்க்கும் தான் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி எங்கெல்லாம் கவர் ஆகுது, எப்படி கொடுக்கலாம், இல்லை கொடுக்க முடியுமா, இது கவர் பண்ண முடியுமா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் போடணும் இல்லையா?
ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் அப்படிங்கிறது எடுத்துச்சு, சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு சிலபஸ் வைஸாக தொகுத்தே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். நீங்கள் அதை மட்டும் அந்த பிடிஎஃப் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். நீங்கள் புக்கில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? அதனால் தமிழுக்கான மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்துடும். ஜிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இங்கே சிலபஸ் மட்டும் தான் கொடுத்துருப்போம். அதுக்கான வேட் டு ஸ்டடியும் வந்துடும். அண்ட் அதுக்கான புக்குக்கான மெட்டி பிடிஎஃப், மார்க்கெட் பிடிஎஃப் அப்படிங்கிறது வந்துடும். அண்ட் அது இல்லாமல் ஒன்லைனர் நோட்ஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி வந்து ஜிஎஸ்க்கான வீடியோஸ் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் மேக்ஸ்க்கான வீடியோஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? அதுலேயே உங்களுக்கு practice question, previous practice question அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ரைட். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு தமிழுக்கான அந்த இலக்கணத்துக்குலாம் உங்களுக்கு அதுக்கான வீடியோஸ் அப்படிங்கிறது இதுக்கு மேலே எடுத்து உங்களுக்கு கொடுத்தலாம்னு இருக்கும். ஜிஎஸ்க்கு மேக்ஸ்க்குலாம் ஆல்ரெடி இருக்குது. தமிழுக்கும் உங்களுக்கு இதுக்கு மேலே அதை டீச் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் அப்படிங்கிறதும் அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ நீங்கள் சரியாக பயன்படுத்தி ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது, சரிங்களா? எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஸோ டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேணாம். டிஸ்கிரிப்ஷனில் பேமெண்ட் லிங்க் இருக்குது, அந்த பேமெண்ட் லிங்க்ல மட்டும் அனுப்புங்க. இந்த நம்பருக்கு வந்து ஜிபே டேரெக்டாக பண்ண ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா அது மாதிரி பண்ணும்போது சில எரர் ப்ராப்ளம் வந்து வருது. அதனால அதை நம்ம கட் பண்ணியே வச்சிருக்கோம். ஸோ அதுக்கு பண்ண வேணாம். ஸோ இதுக்கு மட்டும் வந்துட்டு அந்த பேமெண்ட் லிங்க்ல மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லா எல்லா டிரான்சாக்ஷனுமே நம்ம ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நம்ம வந்து பே பண்ணுறோம், சரிங்களா? அதனால அந்த ஒரு பேமெண்ட் லிங்க்ல பண்ணும்போது எங்களுக்கு ப்ராப்பரான லிஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை பொறுத்து எங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் அதில் மட்டும் பண்ணுங்க. ஜிபே ஃபோன் பே எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? அதுலேயே உங்களுக்கு அந்த பேமெண்ட் லிங்க்லேயே GPay, PhonePe, debit card, credit card எல்லா ஆப்ஷனும் இருக்கும். நெட் பேங்கிங் எல்லாமே இருக்கும். அதை யூஸ் பண்ணி பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மண்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. வெனஸ்டே இதுக்கான ஃபர்ஸ்ட் டெஸ்ட், சரிங்களா? ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து நீங்கள் மண்டேக்குள்ள சாரி சண்டேக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஓகேங்களா? இந்த நாலு நாளுக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம தவம் பேட்ச் ஒன்று, தவம் பேட்ச் டூ இந்த ரெண்டு பேட்ச்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் பேட்ச்லேயே இந்த பேட்ச்க்கான ஜாயினிங் லிங்க் அப்படிங்கிறத அனுப்பிடுவோம். ஸோ உங்களை இதில் டேரெக்டாக ஆட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் இல்லை, நீங்கள் அந்த பேட்ச்ல இருந்து இந்த பேட்சுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கலாம், சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த பேட்ச், அதாவது இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பேட்ச் அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பிச்சிருப்போம். ஸோ அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பேட்ச்லாம் டோட்டலாக எல்லாமே கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு இல்லையா? அதெல்லாமே லாஸ்ட் குரூப் ஃபோர் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம போட்டிருப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு last group four group two முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம இதில் வந்துட்டு ஃப்ரீயாகவே நம்ம வந்துட்டு ஃப்ரீன்னு இல்லை, உங்களை அந்த பேட்ச்லேருந்து இந்த பேட்ச்க்கு நம்ம வந்து மாற்றிடுவோம். எல்லாரையும் ஒரே பேட்ச்லேயே நம்ம வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அல்லது நம்மளுடைய அகாடமி நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பேமெண்ட் பண்ணிட்டு டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க. ஒரு one hour one or two hours கூட உங்களுக்கு டிலே ஆகலாம் உங்களுக்கு லிங்க் அனுப்புறதுக்கு. ஸோ பயப்பட வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் வந்துடும், சரிங்களா? So thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.